அந்த அந்த மாங்காய் எங்கேம்மா? ஏ சிபானா ரோசிவா,
இங்க நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
தண்ணி கிண்ணி போட்டுருவாங்க. ஊறுகாய் செய்ய போகிறோம். ஆவக்காய்க்கு இங்கே பாருங்க, மாங்காய் வந்து இதுக்கும் இப்போ பொடி மாங்காய் தான் வாங்கி வாங்கினோம். வாங்கி நல்லா கழுவிட்டு இப்போ அதில் கொஞ்சம் பெருசாக இருந்ததை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை எடுத்து நல்லா வந்து பாருங்க, நல்லா கல்லில் வச்சு நல்லா தட்டி எடுத்தாச்சு. தட்டி எடுத்துட்டு கழுவிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கழுவிட்டு அப்புறம் தட்டி எடுத்துட்டேன். தட்டி எடுத்துட்டு இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டாச்சு. தண்ணி இருக்கக்கூடாது, ஒரு பிட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம வந்து இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம். உப்பு எங்கே? மிளகாத்தூள் போட போகிறோம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளவோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து
மேம் இந்த கரண்டி எடுத்து
வெந்தயமும் கடுகும் வறுத்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் போட போகிறேன். உப்பு போட்டுக்கலாம். தண்ணி மட்டும் பற்றக்கூடாது. உப்பு பார்த்து அப்புறம் போட்டுப்போம். இப்போ வந்து நல்லெண்ணெய் அதில் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். கிண்டி பார்த்துக்கிட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் போடுறேன். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய். நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுத்துக்கிறணும். நம்ம இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம இதை கிண்டிட்டு எண்ணெய் பத்தலைன்னா இப்போ ஊற்றிக்கிறணும். பாருங்க, மசாலா போதும். மசாலா நிறையாவே இருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து இது கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினாதான் இதுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஊறுகாய்க்கே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நம்ம இதை வந்து வெயிலில் வந்து எடுத்து எடுத்து வச்சு கை மட்டும் போட்டுறவே கூடாதுங்க. நல்லா பிளாஸ்டிக் ஸ்பூன் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். ரொம்ப நாளைக்கு வரும் இந்த ஊறுகாய், சூப்பராக இருக்கும். இது ஆந்திரா ஸ்டைல். இது வந்து ஆந்திராவில் தான் இந்த மாதிரி செய்வாங்க. ஆவக்காங்கிறது தனியாக கிடையாது. மாங்காய் அந்த பிஞ்சு மாங்காயத்தான் ஆவக்கான்னு அவங்க சொல்கிறது.
இதை இப்போ வந்து நம்ம வந்து வெயிலில் வச்சிட வேண்டியதுதான். வெயிலில் நம்ம வச்சுட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நான் இப்போ வெயிலில் வச்சிருவேன். ஒரு வேடு கட்டி வெயிலில் வச்சிருவேன். இப்போ நான் டேரெக்டாக வைக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு ஒரு வெள்ளை துணியை போட்டு வேடு கட்டி வச்சிருவேன். கட்டி வச்சுட்டு நம்ம அப்புறம் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தினம் வந்து வெயிலில் தூக்கி தூக்கி வச்சிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் இந்த மாங்காய் ஊறுகாய், அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள்.